தாயும் காணவில்லை. ஜோந்தார்மினரின் தேடுதல். பெல்போர் பெல்ஃபோர்ட் நகரத்தில் ஒரு பதினாறு வயதுடைய பதின்ம வயது பெண்ணையும் அவரது ஒன்றரை மாதக் குழந்தையையும் காணவில்லை என இந்த நகரத்தின் ஜோந்தார்மினர் தெரிவித்துள்ளனர். பதினாறு வயதிலேயே கர்ப்பம் அடைந்ததால் இவரது பேறுகாலம் வரை பரிசின் சமூக குழந்தைகள் நலன் நிறுவனத்திடம் ஒப்படைக்கப்பட்டிருந்தனர். இந்த பதின்ம வயது பெண் போதைப்பொருள் பழக்கமுயைடவர் என்றும் பின்னர் பேறுகாலத்திற்கு முதலே அது நிறுத்தப்படடிருந்தது என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இவர்கள் கடந்த மூன்று வாரங்களாக காணவில்லை என்றும் இன்றுதான் ஜோந்தார்மினர் முறைப்பாடு பதிவு செய்து தேடுதல் நடவடிக்கையில ஈடுபட்டுள்ளனர் எனவும் தெரிய வந்துள்ளது. மேற்கண்ட படத்தில் இருக்கும் பெண்ணை கண்டால் அல்லது தகவல் தெரிந்தால் மூன்று புள்ளி எட்டு நான்கு ஐந்து எட்டு ஐந்து இரண்டு இரண்டு ஒன்று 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 இரண்டு ஓம் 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 இரண்டு ஓம்.